கஃபிரு அன்னி என்று ஒரு இடத்தில் இருக்கிறது நபி அவர்களை பார்த்து என்னை மன்னித்து விடுங்கள் இன்னொரு இடத்துல இறைவனை பார்த்து கஃ என்று என்று இருக்கிறது என்ன தெளிவாக அல்லாவிடம் தான் கேட்கப்படுகிறது இங்கே காரணத்தின் அடிப்படையில் உண்மையிலேயே நபி செல்ல அவங்களை பார்த்து தான் சொல்லணுங்கிறது என்ன இருந்தால் இறைவனை பார்த்து அன் கஃபிரு இறைவா என் பாவங்களை மன்னிப்பாயாக என்று ஏன் சொல்ல வேண்டும் ஒரு மனிதர் இரண்டையும் சொல்லியிருக்கிறார் இறைவனை பார்த்தும் சொல்லியிருக்கிறார் என்றால் உண்மையில் இறைவன் தான் மன்னிக்க வேண்டும் இறை தூதர் செல்லதாரிசனம் அவர்களை பார்த்தும் சொல்லியிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்க அவர்கள் தானே காரணமாக இருக்கிறார்கள் என்ற கருத்தில் தான் அவர் சொல்லியிருக்க வேண்டும் என்று வெள்ளிடை மலையாக தெரிகிறது சுபகான மொழியில் என்ன வருகிறது அவரே ஒரு நேரத்தில் அல்லாஹிடத்தில் பாவங்களை மன்னிக்கும்படி கேட்கிறார் இன்னொரு இடத்துல நபியை நோக்கி கஃபீரு அன்னி துனோபி என்று சொன்னால் நபியை காரணமாக ஆக்குகிறார் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எல்லாம் அதை நம்மளாக புரிஞ்சுக்கணுமா இவங்க எழுதிடுவாங்க மௌழுதில் எழுதப்பட்டிருக்கிற எழுதப்பட்ருக்கிற பாவங்களை மன்னிக்கும்படி ஏன் கேட்குறீங்கன்னு சொல்லி கேட்கும் போது சொல்கிறாங்க அவர் அழகான அர்த்தத்தை மொதல் என்ன எழுதுறாரு அல்லாஹை தானே சொல்கிறாரு அல்லாஹ் தான் பாவங்களை மன்னிக்கணும்னு சொல்றாரா இல்லையா அப்படி உள்ள ஒருவர் கஃபிரு அன்னி து என்று எழுதினால் நபியை அவர் காரணமாக ஆக்குகிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க அது எப்படி தெளிவா தெரியுது நீங்க நபியிடத்துல பாவமணிப்பை கேட்பதுதான் தெளிவாக தெரிகிறது திருக்குரானுக்கு மாற்றமாக இணை வைப்பதுதான் தெளிவாக தெரிகிறதை தவிர இன்னும் சொல்லப் போனாங்க மௌலுதை எழுதியவருக்கு முட்டுக்கொடுப்பதற்காக வேண்டி எந்த விளக்கத்தை சொல்றீங்களோ அந்த அர்த்தத்தில் அவரே எழுதவில்லை என்பதை வேறு சில வரிகள் நமக்கு தெளிவுபடுத்தி விடுகிறது முஸ்தஜீபத் பிரார்த்தனைகளுக்கு பதில் அளிப்பவர் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவர் என்று சொன்னால் அப்படியான நம்பிக்கையில் உள்ள ஒருவர் என் பாவங்களை மன்னியுங்கள் என்று கேட்பதை எந்த அர்த்தத்தில் கேட்கிறாரு நீங்க சொல்லுற அர்த்தத்தில் கேட்கிறாங்களா நாங்க சொல்றோம் ஒருவர் எழுதியதை அவருடைய எழுத்தின் மூலமாகத்தான் நாம புரிந்து கொள்ள முடியுமே தவிர அவர் எந்த நம்பிக்கையில் எழுதினாரு அவர் எந்த எண்ணத்தில் இருந்தார் என்பதால் நமக்கு தெரியாது எண்ணம் நமக்கு தெரியுமா எழுத்தில் தெளிவாக சொல்கிறார் நபியல் நாயத்தை பற்றி சொல்கிறார் அவாத் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவர் நாம் என்ன பிரார்த்தனை கேட்டாலும் கஃபிரு அன்னி துனோபி என்று நாம் கேட்பதை நபியல் நாயம் பதிலளிப்பார்கள் அப்போ பதிலளிப்பார்கள் என்கிற நம்பிக்கையில் கேட்பதே நபியிடத்திலேயே நேரடியாக கேட்பது